அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போவது குடிப்பழக்கம் மற்றும் புகைப்பிடித்தலை 3 வாரத்தில் தடுக்கும் எளிய வழிகளை பற்றி பார்க்க போகிறோம். புகைப்பிடித்தலை 3 வாரம் அல்லது 2 வாரத்தில் தடுத்து விடலாம். ஆனால் குடிப்பழக்கத்தை தடுக்க சிறிது நாட்கள் ஆகும். நீங்கள் இந்த பதிவை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பழங்கால கலையை வளர்க்க உதவுங்கள். முதலில் புகைப்பிடித்தல் மற்றும் புகையிலை தடுக்கும் முறையை பற்றி பார்ப்போம். நாம் ஏற்கனவே புகைப்பிடித்தல் பழக்கத்தை பற்றி பேசியிருக்கிறோம். இன்றைக்கு தெளிவாக பார்ப்போம். ஆண்கள் பெண்கள் உட்பட சிறு வயது பசங்களும் இந்த புகைப்பிடித்தலுக்கு ஆளாகின்றனர். முதல்ல இவங்க எல்லாருமே குடிக்கும்போது ஜாலிக்கு தான் குடிக்கிறாங்க. அதன் பிறகு விடலாம் என்று நினைத்தாலும் அவர்களால் விட முடியாது. எதற்கு விட முடியவில்லை என்றால் அவர்கள் மூளைகள் மற்றும் நரம்புகள் அடிமையாகி விடுகின்றன. அதனால் அவர்களால் இந்த பழக்கத்தை நிறுத்துவது மிகவும் கடினம். அதற்கு ஒரு எளிய முறை கூறுகிறேன். அதாவது திப்பிலி அனைவருக்கும் தெரியும். இந்த திப்பிலியை மளிகை கடைகளில் வாங்கி கொள்ளுங்கள். திப்பிலி 25 கிராம் வாங்கி பைக்குள் வைத்து கொள்ளுங்கள். பிறகு உங்களுக்கு புகைப்பிடிக்கும் எண்ணம் வரும்பொழுது திப்பிலியை சிறிது வாயில் போட்டு மெல்லுங்கள். வாய் சுனசுனப்பு பெறும். இந்த சுனசுனப்பு பெற்றாலே உங்களுக்கு புகைப்பிடிக்க தோன்றாது. இப்படி 3 அல்லது 4 வாரங்கள் செய்யுங்கள். புகைப்பிடித்தலை மறந்துவிடுங்கள். ஆரோக்கியமான வாழ்வை வாழுங்கள். இது இயற்கை முறையாகும். எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. அடுத்து குடிப்பழக்கம் பற்றி பார்ப்போம். குடிப்பழக்கம் இன்றைய காலத்தில் நிறைய ஆண்களிடம் உள்ளது. அதாவது 80% ஆண்களிடம் குடிப்பழக்கம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நிறைய பெண்களும் இந்த காலத்தில் குடிக்கிறார்கள். அதாவது புகைப்பழக்கம் மெதுவாக கொல்லும். இந்த குடிப்பழக்கம் குடித்த உடனே நரம்புகளை பாதித்து மூளையின் செயல்திறனை மாற்றுகிறது. ஒரு நபர் தொடர்ந்து குடித்து வந்தால் நரம்புகள் பாதித்து நரம்பு தளர்ச்சி போன்ற நரம்பு நோய்கள் ஏற்படுகிறது. மூளைகள் பாதிக்கப்படுவதால் திரும்ப திரும்ப தினமும் குடிக்க தோன்றுகிறது. நாட்கள் போக போக உடல் தளர்ச்சி ஏற்பட்டு உடலில் உள்ள சத்துக்கள் குறைகிறது. இதற்காக நீங்கள் பலவிதமான மருந்துகள் வாங்கி கொடுத்தாலும் பலனளிக்காது. குடிப்பவர்களை குடியை விடலாம் என்று நினைத்தாலும் விட முடியாது. 4 நாட்கள் விடுவார்கள், திரும்ப மீண்டும் குடிக்க ஆளாவார்கள். நான் ஒரு எளிய மருந்து கூறுகிறேன். இந்த மருந்து சாப்பிட்டால் மட்டும் போதாது. நீங்கள் ஒரு வருடம் குடியை விட்டால் மட்டும்தான் குணப்படுத்த முடியும். இல்லை என்றால் யாராலும் குணப்படுத்துவது மிகவும் கடினம்.
வல்லாரை பொடி அனைவருக்கும் தெரியும். இந்த வல்லாரை பொடியை நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி கொள்ளுங்கள். வல்லாரை பொடி 3 கிராம் எடுத்துக்கொள்ளுங்கள். இதனுடன் சிறிது வெந்நீர் கலந்து சூடு ஆறிய பிறகு வெறும் வயிற்றில் கொடுங்கள். மாலையும் இதேபோல் சாப்பிடுங்கள். காலை மாலை என இருவேளையும் சாப்பிடுங்கள். 2 மாதங்கள் மட்டும் தொடர்ந்து சாப்பிடுங்கள். 2 மாதத்திற்கு பிறகு காலை மட்டும் வாரத்திற்கு 2 முறை சாப்பிடலாம். இப்படி ஒரு வருடம் சாப்பிடணும். இந்த முறை உங்களுக்கு கேட்கும். மேலும் அமுக்கரா கிழங்கு கிடைத்தாலும் பயன்படுத்தலாம். அதுவும் மிகவும் நல்லதுதான். முதலில் நீங்கள் சிறிது காலம் குடிக்காமல் இருக்கணும். அப்பொழுதுதான் நன்கு பலனளிக்கும். இந்த பதிவுகள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.